Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, இப்போ இருக்க காலகட்டத்தில் கர்ப்பம் தள்ளி போகுது அப்படின்னா பெண்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா, அவங்களுக்கு வந்து முதல் பிரச்சனை வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ், அதாவது ஒழுங்கற்ற மாதவிடாய். அதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா கர்ப்பப்பையில் உள்ள கட்டிகள், அதுலேயும் முக்கியமாக நீர்க்கட்டிகள், அதாவது பிசிஓடி பிசிஓஎஸ் பிரச்சனை. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையில் உள்ள கிருமிகள், கர்ப்பப்பையில் வந்து நச்சுக்கள் கழிவுகள் அதிகமாக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ரீசன்னால தான் அவங்களுக்கு வந்து என்னதான் முயற்சி பண்ணாலும் கர்ப்பம் அப்படிங்கிறது உண்டாகிறதுல பிரச்சனை வருது. அதுக்காக தான் நம்ம சேனலில் வந்து நம்ம ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸு இன்றைக்கும் இந்த சூழ்நிலையில் இப்போ கூட கிராமங்கள்லேயும் சரி நம்ம ஊர் பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வைத்தியத்தை முறையாக பண்ணி கன்சீவ் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்தளவுக்கு இந்த வீட்டு வைத்தியம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மலைவேம்பு. இதை பற்றி நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து தனியாகவே வீடியோ போட்டிருக்கோம். அதாவது மலைவேம்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி உங்களோட கர்ப்பப்பை கட்டிகளை வந்து கரைச்சி அதை வந்து மாதவிடாயோட வெளியேற்றிரும், கர்ப்பப்பை கழிவுகளை நீக்கிரும், கர்ப்பப்பை வந்து நல்லா சுத்தமாகி உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட் சரியாகும். நீங்கள் ரொம்ப பாடி வெயிட்டாக இருக்கீங்க அப்படின்னா கூட அதையும் சரி செஞ்சு உங்களை கருத்தரிக்க வைக்கும். ஸோ அப்படிப்பட்ட இந்த மலைவேம்பு வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் யூஸ்வலாக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று மாதவிடாயான முதல் நாள், அதாவது பீரியட்ஸான ஃபஸ்ட் டேலேருந்து 3 நாட்கள் வரைக்கும், இல்லை மூணாவது நாள்லேருந்து அஞ்சாவது நாள் வரைக்கும் எடுக்க சொல்லுவோம். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய சகோதரிகள் வந்து அப்பப்போ வந்து கேட்பீங்க. என்ன கேட்பீங்க அப்படின்னா, அக்கா அது வந்து பீரியட்ஸ் டைமில் தான் எடுக்கணுமா, இல்லைனா வந்து எனக்கு மிஸ் ஆகிடுச்சு, எனக்கு வந்து ஃபஸ்ட்டு டே நான் மிஸ் பண்ணிட்டேன், எனக்கு மூணாவது நாள் தான் கிடச்சிது, நாலாவது நாள் தான் கிடச்சிது, அப்போ நான் இதை வந்து பீரியட்ஸ் முடிஞ்சும் எடுக்கலாமா இப்படி சொல்லி நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது. அதுக்கு அந்த டவுட்டை கிளியர் பண்ணுற மாதிரி எனக்கே ஆச்சரியமாக இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரீசெண்டாக வந்து நம்ம சிஸ்டர் ஒருத்தவங்க வந்து நம்மக்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதாவது எப்படின்னா, அவங்க வந்து நம்ம சொன்ன மெத்தடில் அவங்க வந்து மலைவேம்பு எடுக்கவே இல்லை, அவங்க வந்து வேறு மெத்தடில் எடுத்திருக்காங்க, ஆனாலும் அவங்க கன்சீவ் ஆகியிருக்காங்க. அதை வந்து நம்மக்கிட்ட ஷேரும் பண்ணியிருந்தாங்க. நான் ஆச்சரியமாக கேட்டிருந்தேன். ஸோ அதை தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அவங்க வந்து எப்படி எடுத்தாங்க, ஸோ இந்த 3 நாள் எடுக்க முடியலை அப்படின்னாலும் இந்த மாதிரி எடுத்தால் கூட அவங்க வந்து உடனே கன்சீவ் ஆக முடியும் அப்படிங்கிறத தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதாவது இந்த சிஸ்டர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி 3 நாள் மட்டும் இதை எடுக்காமல் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, 11 நாள் எடுத்திருக்காங்க.
எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. பாருங்கள், நானே கேட்டிருக்கேன், என்ன சிஸ் இவ்வளோ நாள் குடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இல்லை சிஸ், கோவிலில் வேண்டிக்கிட்டு விரதம் இருந்து கோவிலில் அந்த மலைவேம்பு பவுடர் தந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு மலைவேம்பு பவுடராகவே கிடச்சிருக்கு. அதை வந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா அதை தொடர்ந்து தொடர்ந்து சாப்பிட சொன்னாங்க. பட் நான் வந்து பீரியட்ஸ் வந்து 3 டேஸில் இருந்து 11 டேஸ் வரைக்கும் எடுத்துக்கிட்டேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் டைம் இல்லாமல் மற்ற நாள்லேயும் இதை தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா வந்து நம்ம மலைவேம்பாதி தைலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த மாதிரி இந்த மலைவேம்பு வந்து ஒருவேளை நீங்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் மிஸ் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு பீரியட்ஸ் டைமில் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக மற்ற நாட்களில் கூட எடுக்கலாம். இந்த சிஸ்டருக்குமே வந்து பாருங்கள், அந்த மலைவேம்பு பவுடரை வந்து தொடர்ந்து எடுங்கன்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. பீரியட்ஸ் டைமில் எடுங்க அப்படிலாம் கொடுக்கல. ஆனால் நம்ம சிஸ்டராகவே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த பவுடரை மூணாவது, அதாவது பீரியட்ஸான மூணாவது நாள்லேருந்து 11வது நாள் வரைக்கும் தொடர்ந்து எடுத்திருக்காங்க. அப்படின்னா பார்த்திங்கன்னா பீரியட்ஸ்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் வந்து எந்த டைமில் வேணாலும் இதை எடுக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், அவங்க எடுத்துகிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நீ ஒரு 6 நாளைக்கு முன்னாடி டெக்ஸ்ட் பண்ணியிருக்காங்க, சிஸ் சாரி லாங் டைம் அப்புறம் மெசேஜ் பண்ணுறேன், அந்த மலைவேம்பு குடிச்சப்புறம் நெக்ஸ்ட் மந்த் நான் கன்சீவ் ஆகிட்டேன், இப்போ பாப்பா பிறந்து 6 மாதம் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், அவங்க வந்து அந்த 11 நாள் எடுத்தாங்க இல்லையா, அதுக்கப்புறமே அடுத்த மந்த்தே வந்து அவங்க கன்சீவ் ஆகியிருக்காங்க. ஆகி இப்போ குழந்தையும் பிறந்து 6 மாதம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதாவது பார்த்திங்கன்னா மலைவேம்பு வந்து பீரியட்ஸ் டைமில் எடுத்தால் இன்னும் ரொம்ப நல்லது, ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகும், இர்ரெகுலர் பீரியட்ஸ் சரியாகும், நீர்க்கட்டிகள் கரையும் தான். பட் இருந்தாலும் அந்த டைமை மிஸ் பண்ணிட்டாலும் அதை எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அண்ட் இந்த நம்ம சிஸ்டர் மாதிரி அந்த மலைவேம்பு பவுடரை வந்து நீங்கள் ஒரு 10 நாளோ ஓவுலேஷனுக்கு முன்னாடியோ அந்த மாதிரி, ஆனால் ஆஃப்டர் ஓவுலேஷன் மட்டும் நீங்கள் எடுக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் பார்த்துக்கணும். ஆஃப்டர் ஓவுலேஷன் இதை எடுக்கிறத நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. பட் வந்து பீரியட்ஸ் டைம் மிஸ் பண்ணவங்களுக்காக சொல்கிறேன், நீங்கள் வந்து அந்த ஃபஸ்ட்டு 15 நாளுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கான ப்ரூஃபுமே வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க. அந்த சிஸ்டர் வந்து பீரியட்ஸ் ஆன 3வது நாள்லேருந்து 11வது நாள் வரைக்கும் எடுத்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த மலைவேம்பு வந்து உங்களுக்கு பவுடராக கிடைச்சாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கோங்க. இல்லை அப்படி இலை கிடைச்சாலும் அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லைனா நீங்கள் சொல்கிற மாதிரி மலைவேம்பாதி தைலம் வந்து நமக்கு அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்து அதையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ண முடியும். Okay friends, bye, thank you.